Welcome to Sethu Chithra kitchen. இதுவரை யாருக்குமே தெரியாத ஒரு சின்ன சீக்ரெட்டை நான் இது சொல்ல போகிறேன். அது தெரிஞ்சிட்டிங்கன்னா எப்படி நீங்கள் சாம்பார் வச்சாலும் சாம்பார் அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். இது வந்து சாதத்துக்கு சாதத்துக்கான சாம்பார் தான் நான் பண்ணுறேன். ஒரு கப்பில் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு கைப்பிடி சிறுபருப்பு. இந்த சாம்பார் வந்து ஒரு ஃபேமிலிக்கு, அதாவது ஒரு அஞ்சு பேருக்கான சாம்பார் தான் நான் இப்போ பண்ணுறேன். பருப்பெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது நல்லா தண்ணி, அதாவது ஒரு இன்ச்சு அளவு மேலே இருக்கணும். அந்த பருப்புக்கும் அந்த ஒன் இன்ச்சுக்கு மேலே தான் தண்ணி இருக்கணும். அப்புறம் மஞ்சப்பொடி, பெருங்காயத்தூள், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு இதை வந்து ஒரு மூணு விசிலுக்கு விட்டுடணும். இது நல்லா வேக வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டுடுங்க. இல்லை நல்லா குழைய வேக வச்சுக்கோங்க. குக்கர் இல்லாதவங்க நல்லா குழைய வேக வச்சுக்கோங்க. இது பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போ பார்த்தாலுமே இதை பாருங்கள் நல்லா மசிஞ்சிடுது. இப்போ வந்து நீங்கள் கரண்டி விட்டாலுமே இது மசிஞ்சிடுது. இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ ஒரு கடாயை வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் விடுறேன். நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் இருந்தால் கூட அது விடுங்க, அவங்கவுங்க இஷ்டம்தான். நல்லெண்ணெய் விட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். கடுகு வெந்தயத்தை நான் இப்போ சேர்க்குறேன். கடுகு வெடிக்கணும், வெந்தயம் வந்து செவந்து வரணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இப்போ வந்து கடுகு பொரிஞ்சிடுது, வெந்தயம் வந்து லைட்டாக செவந்து வருது. இந்த ஸ்டேஜில் காஞ்ச மிளகா நான் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதை நான் இதில் சேர்த்துடுறேன். ஆல்ரெடி வந்து பெருங்காயம் வந்து நான் பருப்பில் சேர்த்துட்டேன். பருப்பில் வந்து பெருங்காயம் போடாதவங்க இந்த டைமில் எண்ணெயில் கூட போட்டுடலாம். இப்போ அந்த காஞ்ச மிளகா செவந்து வந்துடுது. இந்த டைமில் பத்து பல்லு பூண்டை வந்து தோலோடு தான் நான் தட்டி போட்டிருக்கிறேன், அதையும் நான் இதில் சேர்த்துடுறேன். அந்த பூண்டு செவந்து வந்த உடனே கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து ஒன் ஆர்க் அது போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம், மறுபடியும் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, அதை வந்து லைட்டாக தட்டிக்கிட்டேன். அதை இதில் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். வெங்காயம் வதங்கின உடனே இப்போ இதை எடுத்து அந்த பருப்பில் விடணும். அந்த பருப்பை நல்லா கடைஞ்சி அடுப்புலேருந்து இறக்கி நான் கடைஞ்சி வச்சுட்டேன். இப்போது அந்த பருப்பை மறுபடியும் நான் அடுப்பில் வைக்கிறேன். அடுப்பில் வச்சுட்டு இந்த தாளிச்சதெல்லாம் தலையில் நான் கொட்டிடணும். இதை பாருங்க, அப்படியே நான் கொட்டிடுறேன். இந்த சாம்பார் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நார்மலாக நாங்கள் செய்கிற மாதிரி தானேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இல்லை, லாஸ்ட்டில் ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் நான் சேர்க்க போகிறேன். அதுதான் இன்னும் டேஸ்ட்டை வந்து எக்ஸ்ட்ராவாக கூட்டிடும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக வைக்கிற மாதிரி இருக்காது. இந்த சாம்பார் வச்சிங்கன்னா பக்கத்து வீட்டுக்கே அந்த அளவுக்கு நல்ல ஸ்மெல் வரும். அந்த சாம்பாருடைய அந்த வாசனை அப்படி அப்படி தூக்கிடும். இப்போ கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை நான் இதில் விட போகிறேன். இது நல்லா கொதி வரணும். தேவையான அளவு உப்பையும் நான் இதில் சேர்த்துடுறேன். அந்த புளி வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இது நல்லா கொதி வரட்டும். இப்போ தேவையான அளவு அந்த சே சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணியும் இதில் விட்டுக்கணும். நல்லா ரெண்டு மூணு கொதி வந்த உடனே நான் வந்து ஜீரகம் ஜீரகத்தை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். மிக்சி ஜாரில் பொடி பண்ணி வச்சுருக்கணும். அதை ஒரு ஸ்பூன் இதில் சேர்க்கணும். இந்த சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கொதி வந்துடுது. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த டைமில் ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் நான் போட்டுட்டேன். இப்போ எல்லாம் கலந்து விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரையை சேர்க்கணும். இப்போ போட்டிருக்கிற புளிப்பு கா அந்த காஞ்ச மிளகா காரம் எல்லாமே பேலன்ஸ் ஆகிடும். சர்க்கரை வந்து ரொம்ப போடக்கூடாது, ஒரு அரை ஸ்பூன் இருந்தால் போதும். இப்போ கடைசியில் கொத்தமல்லி தழை தூவிட்டு ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். இந்த சாம்பார் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது கிள்ளி போட்ட சாம்பார். எப்போவுமே நம்ம பண்ணுற சாம்பார் இல்லாமல் இது நல்ல டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.